வருஷங்கள் அவர் சென்னையிலே அண்ணன் கூட கூட்டு குடும்பத்திலிருந்து மனைவியோடு இருந்து அதுக்கப்புறம் 8 வருஷம் கழிச்சு 35வது வயதில் சென்னையை விட்டு சிதம்பரத்திற்கு செல்கிறார். சிதம்பரத்திலிருந்து அவர் கருங்குழி என்கிற ஊரில் வந்து அவருடைய தகப்பனாருடைய நண்பர் வெங்கட சுப்பு ரெட்டியாருடைய இல்லத்தில் முன்பகுதியில் ஒரு சின்ன அறையில் அவரை தங்க வைக்கிறார். அவர் அங்கே ஒரு 4 வருஷம் இருக்கிறாரு. அங்கே தான் இந்த சன்மார்க்க சங்கம் ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் அங்கேருந்து வடலூரில் இருந்த அன்பர்களெல்லாம் அவருக்கு இந்த நிலத்தை நான் கொடுக்குறேன், நீங்கள் இங்கே வந்து இருங்க அப்படின்னு 80 ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. தர்மமாக கொடுத்தாங்க, தானமாக கொடுத்தாங்க. ஐயா பேர்லுக்கு ரெக்கார்ட் பண்ண சொன்னாங்க, டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து. ஆனால் வள்ளல் பெருமான் அதெல்லாம் வாங்கினார ஒழிய தம்பேரில் போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெக்கார்ட் பண்ணிக்கல. அவருடைய பெருநோக்கு பாருங்க. இவ்வளோ 80 ஏக்கர்னாலும் நம்ம ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர்னால உடனே போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம பேரில் மாற்றிப்போம். ஆனால் வள்ளல் பெருமான் தன்னுடைய பெயரில் அதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கல. ஏன்னா இது பொது சொத்து, வருகிற தலைமுறையினை வந்து இதை அனுபவிக்கட்டும், அவங்க பயன்படுத்தட்டும்னு அவர் வந்து சன்மார்க்க சங்கத்துக்கு அதை உரிமையாக்கிட்டார். அவருக்கு உரிமையாக்கிக்கல அவர். ஏன்னா என் பேரில் இருந்தால் நாளைக்கு வர்றவங்க வந்து ஐயா பேரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு யாருன்னா வந்து சொந்தக்காரர் வந்து நாளைக்கு போராடுவாங்க, எங்கள் இனத்தில் பேர், எங்களுடைய சகோதரர் பேருன்னு சொல்லுவாங்க. அதில் இதை பொது நோக்காக்கிட்டார் அவர். அவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்காத. அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தர்மசாலை வந்து சன்மார்க்க சங்கம் வந்து சன்மார்க்கிகளால் நடத்தக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலை அரசாங்கம் எடுத்து நடத்தின்னு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை 4 வருஷம் அங்கே இருக்கிறார். அப்போ 20 35 ஒரு 8 கருங்குழியில் 40 35 43 4 43 35 ஒரு 8 43. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 வருஷம் வந்து தர்மசாலை, அதுக்கப்புறம் வந்து சித்தி வளாகம். தர்மசாலையில் இருக்க சொல்ல அவருக்கு ஏற்பட்ட மக்கள் கொடுத்த துன்பத்தின் காரணமாக மக்கள் அவர்கிட்ட எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா கடவுளை பற்றிய உண்மைகளை எதிர்பார்க்கல. தனக்கு என்ன செய்வார் அவர்? தனக்கு இருக்கிற நோயை போக்கிடுவாரா, தனக்கு இருக்கிற வறுமையை போக்கிடுவாரா, தனக்கு தங்கம் செய்ய கற்றுருப்பாரா, தன் குழந்தைக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாரா? இந்த அவர்களுடைய பிரச்சனைக்காக தான் அவர்கிட்ட வந்தாங்களே ஒழிய கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும், கடவுளை அடையணுன்ற நோக்கில் வரல. இந்த துன்பத்தெல்லாம் பார்த்தா இந்த மக்கள் வந்து ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறாங்க, எவ்வளோ சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க, இவங்களை தொட்டாலும் தோஷம் விட்டாலும் கதி இல்லை, பாடலில் சொல்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு நேராக வந்து அடைய வேண்டிய குறிக்கோளுக்காக சித்தி வளாகத்தில் போகிறாரு. அந்த சித்தி வளாகம் என்பது வைணவர்கள் வந்து அங்கே தங்கி வருஷத்திற்கு ஒரு 3 மாதம் தங்கி வைணவ அன்பர்களுக்கு முத்திரஸ்தானம் போடுற இடம் அது, சங்கு சக்கரம் பொறிக்கிற இடம் அது. அதுக்கப்புறம் அது காலியாக கிடக்கும். வள்ளல் பெருமான் அங்கே போய் அந்த இடத்த வந்து சித்தி வளாகம்னு பேர் மாற்றி அங்கே ஒரு 4 வருஷம் இருக்கிறாரு. ஏறக்குறைய 51வது வயதில் வந்து அவர் இந்த ஊன உடலை ஒளி உடலாக்கி கொண்டு பேரின்ப சித்தி பெருவாழ் என்கிற மரண விழா பெருவாயை நான் அடைந்து விட்டேன் என்பது பாடல்களின் மூலமாகவும் நமக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் தர்மசாலையில் இருக்க சொல்ல மேக்சிமம் அரைஞ்சிட்டார். ஆனால் இந்த மக்கள் இனத்திற்காக 6ஆம் திருமுறை பாடல்களெல்லாம் பாடி அதையெல்லாம் வந்து சித்தி வளாகத்தில் போக சொல்ல அங்கேயும் பாடி அந்த அருட்பெருஞ்சோதி அகவல் என்பதை சித்தி வளாகத்தில் தான் அவர் எழுதியிருக்கார். இப்படிப்பட்ட அரிய உண்மைகளெல்லாம் அந்த சமுதாயத்துக்கு கொடுக்க பாடல்கள் மூலமாக சொல்லி கடைசியில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒளி வழிபாடு என்கிற இந்த சுத்த சன்மார்க்கத்தினுடைய குறிக்கோளாகிய ஆன்மநேய ஒருமைப்பாடை நீங்கள் அடையணும், இதன் மூலமாக இறைவனுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெறணும் என்பதற்காக இப்படிப்பட்ட கொள்கை விளக்கங்களாக ஏற்படுத்துவது இல்லாமல் சித்தி வளாகத்தில் இருக்கும்போது அருளிய பாடல்களில் இந்த சன்மார்க்க சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களும் தர்மசாலையில் இருக்கிறவங்களும் மற்றும் இந்த அருட்பாவிலே ஆழ்ந்த பற்றுடையவர்களும் என்ன செயலை செய்யணும், எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றத பல பாடல்களை வந்து தெளிவாக சொல்லியிருக்கார். அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், சாகாத கல்வியே கல்வி, ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகுமறிவு, மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம், வேகாத காலாதி கண்டுகொண்டு எப்பொருளும் விளைய விளைவிக்கும் தொழில் மெய்த்தொழிலாகும், இந்த நான்கும் சுத்த சன்மார்க்கத்தின் மரபு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னதான்? இறைவன் இவருக்கு சொன்னாராம். இவர் சொல்லல, இறைவன் எனக்கு சொன்னார், இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ சன்மார்க்கத்தில் இருப்பவர்கள் வள்ளலார் செய்த இந்த செயல்களுக்கு மேல முத்தாய்ப்பாக அவர்கள் மேற்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை எப்படி அமைச்சுக்கணும்னு கேட்டா, இந்த நெறிமுறைகளை எல்லாம் அவர்கள் சமுதாய பணியாக செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த உடலுக்குள்ளே இருக்கின்ற அகம் புறம், வெளியில இருக்கிறதெல்லாம் வெளியில புறம், அகத்திலே இருக்கின்ற இந்த கடவுளை நாம் அடைவதற்கு நாம் என்ன செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை தன்னுடைய பாடல்களின் மூலமாகவும் உரைநடை பகுதி மூலமாகவும் நமக்கு தெளிவாக விளக்கியிருக்கிறார். இப்போ சன்மார்க்கத்தினுடைய அடி என்னான்னு கேட்டீங்கன்னா, நடு என்னான்னு கேட்டீங்கன்னா, முடி என்னான்னு கேட்டீங்கன்னா, இதை தான் நம்ம சிந்திச்சுன்னு இருக்கிறோம். சன்மார்க்கத்தினுடைய அடி என்பது சங்கம், இந்த சங்கத்தினுடைய கொள்கைகள். இது புறமும் சார்ந்திருக்கிறது, ஒரு ஒரு மனிதனும் கடைப்பிடிக்க வேண்டும், மக்களும் கடைப்பிடிக்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அவரு அகம் சார்ந்து வர்றார். இந்த அகம் என்கிற இந்த உடலுக்குள்ளே இறைவனை நீங்கள் எப்படி வழிபடுவது? ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இப்போ எங்க நினைக்க சொல்றாரு அவரு? ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர் என்றார். அப்போ ஒருமையுடன் இறைவனுடைய திருவடியாகிய மலர் அடி எங்கே இருக்கிறது? வெளியில இருக்குதா, உள்ள இருக்குதா? இதெல்லாம் சன்மார்க்கத்தில் அவர் விளக்கமா சொல்றார். இந்த உடல் ஆலயத்துக்குள் இறைவன் விளங்கி கொண்டிருக்கிறான். அந்த இறைவனுடைய அடியை தொழுவது சன்மார்க்கிகளுடைய முக்கிய வாழ்க்கையினுடைய குறிக்கோள். அப்போ உள்ளே இருக்கிற அந்த இறைவனுடைய இறைவன் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டார். ஒரே கடவுள் தான்.
வேற கடவுள்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் கற்பித்து வைச்சிருக்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து பொய் வந்த கடவுள்கள். வள்ளலார் அருட்பாவில் சொல்றார், அருட்பெருஞ்சோதியை தவிர மற்ற கடவுள்கள், சமயம், மதம் என்னென்ன யார் யார் சொல்லியிருக்கிறாங்களோ சரி, யாரையும் அவர் வந்து பகைக்க விரும்பலை, உண்மையை உண்மையாக சொல்ல விரும்புகிறார். அந்த கடவுள்கள் எல்லாம் உண்மை கடவுள்கள் அல்ல, பொய் வந்த கடவுள்கள். சரிப்பா, நீ சொல்ற சன்மார்க்கத்தில் கடவுள் யாருப்பா அப்படின்னு கேட்டா அதுக்கு அடுத்த வரியில அவர் சொல்றாரு, நான் சொல்லுகிற சன்மார்க்கத்தினுடைய அருட்பெருஞ்சோதி என்கிற கடவுள் கண் கண்ட கடவுள். பொய் கண்ட கடவுளர்கள் அதெல்லாம் நீங்க தூக்கி தூர போட்டுருங்க, கண் கண்ட கடவுளை நீங்கள் வழிபட ஆரம்பியுங்கள். இதுதான் சன்மார்க்கத்தினுடைய முத்தாய்ப்பான அடிப்படையான செயல்பாட்டுக்குரிய நிலை. அப்போ புறம் சார்ந்து பார்த்தோம்னா வெளியில அவர் ஏதோ செஞ்சதெல்லாம் சன்மார்க்கத்தினுடைய அடிப்படை. ஆனால் அவர் அதுக்கு மேலே வந்து என்ன சொல்றாரு, ஒவ்வொரு மனிதனும் இந்த உடல் ஆலயத்தில் இறைவன் இருக்கிறான். இது வந்து திருமூலர் ரொம்ப வெளிப்படையாக சொல்றார். உடம்பினை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உரு பொருள் கண்டேன். அப்போ இந்த உடம்புக்குள்ள உரு பொருளாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடியை நீங்கள் காண வேண்டும், காட்சி பொருளாக இருக்கிறது. இதுதான் கண் கண்ட கடவுள்ன்றார் வள்ளலார். இது செய்தி வந்து ரொம்ப பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், இல்லையே வள்ளலார் எங்க அது மாதிரி சொல்லியிருக்கிறாரு? அருட்பால சொல்றாருங்க அவரை. நீங்க அருட்பா படிச்சு பாருங்க. புகை சிறிதும் காட்டாதே புருவ கலைநடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கு என்றார். புருவ கலைநடுவே என்றார். இந்த உடம்புல புருவம் என்கிற இடத்துல இருக்கிற கலை என்கிற அந்த வில்லு மாதிரி இருக்கிற அந்த வளைவுக்கு நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கு ஒன்று இருக்குதுன்னு சொல்றார். ஆறாமல் அவியாமல் என்றும் அசையாமல் விளங்கி கொண்டிருக்கிற ஒரு ஜோதி இருக்குது, அதுக்கு தான் பேரு suyamjothi. அதை தான் ஜோதி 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 சுயம்னு சொல்றாரு. ஜோதி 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 பரம்னு சொல்றாரு. அதுக்கு மேல இன்னொரு ஒளி இருக்குது. இப்படி வள்ளல் பெருமான் இப்படி எல்லாம் சொல்லிக்கினே வர்றவர் சமுதாயத்திற்காகவும் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். சமுதாயத்தில் இருக்கிற மக்களினுடைய பலவேறுபட்ட தன்மைகள், ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு வகையாக இருக்கிறான். வள்ளல் பெருமான் பாடிய அந்த 6000 பாட்டில் ஒரு 1000 பாடல் வந்து அருட்பெருஞ்சோதி நிலையை சொல்லுது. இதுக்கு முன்னாடி இருக்கிற 4500 பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா 4500 மனித மனங்களை அவர் பாடல் மூலமாக வெளிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட மனித மனங்களில் இருக்கிற அந்த கோணமான அந்த தன்மையை சொல்லி என்ன சொல்றாரு, அப்பா இந்த தன்மையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நேர் வழிக்கு வாங்க. அந்த நேர் வழி எதுன்னு கேட்டீங்கன்னா சன்மார்க்கம். சன்மார்க்கம் என்பது இந்த உடம்பிலே இருக்கிற ஆன்மாவையும் இறைவனையும் வழிபடுவது. ரொம்ப சுருக்கமாக சொல்றார். இதுதான் சத்து மார்க்கம். அப்போ சன்மார்க்கி என்பவன் புறத்திலே இருக்கிற மனித இனத்திற்காகவும் உயிர்குலத்திற்காகவும் பாடுபட வேண்டும். அகத்திலே இருக்கிற கடவுளுடைய திருவடியையும் திருநடுவையும் திருமுடியையும் வழிபட்டு உணர்ந்து மேலேறி செல்ல வேண்டும். அப்போ அவனுக்கு ரெண்டு கடமைகள் முக்கியம். முதல் கடமை வந்து தன்னுடைய அகத்திலே இருக்கிற இறைவனை வழிபடுவது. இதோடு அவன் நிறுத்தினா போதாது. பல பேர் அது மாதிரி போய் என்ன பண்ணாங்கன்னா, உண்மையான கடவுளை தெரிந்து கொள்ளாமலேயே கடவுள் உள்ளதாங்கிறாருன்றதுக்கு அப்போ அப்படியே போயிட்டு மலை வள்ளல் பெருமான் வந்து நமக்கு புறத்துக்கும் சொல்கிறார், உலகியலுக்கும் இந்த மக்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்கிறாரு. அதே சமயத்தில் உன்னை நீ கடையை தேற்றிக்கொள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மக்கள் சமுதாயத்துக்காக பாடுபட்டு கடைசியில் தன்னை இழந்துட்டு போயிட்டாங்க. இப்போ சாக்ரடீஸ் எடுத்துக்கோங்களேன், மக்களினத்துக்கு ஏன், எதற்கு, ஏன், எப்படி கேள்வி கேளுங்கன்றார் இளைஞர்களை. அப்படியே அவங்கவுங்க சொல்கிறாங்க, நீங்கள் எடுத்துக்காதீங்க, உலகம் வந்து தட்டையானது அப்படின்னு சொல்கிறாங்க, உலகம் உருண்டு என்பது அறிவியல் உண்மை அப்படின்னு சொன்னால் கேள்வி கேளுங்கன்னா உடனே அரசாங்கம் என்ன சொல்லுது, இதுவரை வந்த உண்மைகளெல்லாம் பைபிளில் வரதெல்லாம் இவர் மறுக்கிறாரு, அதில் இவர் தேச துரோகி அப்படின்னு அவர் மேலே குற்றம் சாட்டி கடைசியில் அவர் வந்து என்ன பண்ண பாய்சன் கொடுத்து சாவடிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? இந்த சமுதாயத்தை திருத்தணும்னு வர்றவங்களுக்கு பூரா இந்த சமுதாயம் கொடுக்குற பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு மரண தண்டனை, அவர்களை சாகடிப்பது, இதுக்கு அரசாங்கம் ஒத்துழைப்புது. என்னன்னா அவன் குறிப்பிட்ட கொள்கை உடையவன், அவன் ஒன்றும் அறிவாளி கிடையாது. அரசாங்கத்தில் இருக்கிற எவன் அறிவாளி? அப்படி அறிவாளியாக இருந்தால் வள்ளலார் சிலை வச்சிருப்பான கடற்கரையில்? இது வரைக்கும் யாருக்குமே அந்த சிந்தனை வரலையே. எப்படிப்பட்ட ஞானி வள்ளலார்! இந்த மனித சமுதாயம் உருப்படுறதுக்காக எவ்வளோ சொல்லியிருக்கிறார், எவ்வளோ செஞ்சு காமிச்சிருக்கிறார். அதெல்லாம் யாருக்குமே புரியலையே. யாராருக்கோ சிலை வச்சிருக்கிறாங்க, சிலை வச்சதை யாரையும் குறை சொல்ல வரல. ஆனால் வள்ளல் பெருமானுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு தெரியலையே. ஏன்னா வள்ளல் பெருமான் அவங்களுக்கு தெரியல, அதால வைக்கல. தெரிஞ்சுதான் வச்சிருப்பாங்க. தெரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் அதையும் நம்ம யாரும் செய்யலை. ஏன்னா நம்மளும் சரியில்லை. வள்ளலார் இதை சொன்னார் அதை சொன்னார்னு வள்ளலார் எதை எதை சொல்லலையோ அதெல்லாம் பெருசாக செஞ்சுங்கிறோம். வள்ளலார் எதை சொன்னாரோ அதெல்லாம் வந்து தலைமுழுக்கு போட்டுட்டோம். அதெல்லாம் ரிவைவ் பண்ணுறது தான் இப்போ அருட்ஜோதி டிவி வந்துருக்குது. வந்து இந்த உண்மைகள்லாம் மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு பெரும்பாடுபட்டு இந்த உண்மை செய்தி எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் போய் அவங்க இதெல்லாம் சொல்லுங்க, மக்களுக்கு பரவணும் அப்படின்னு எடுத்து சொல்ல சொல்கிறதுனால தான் இந்த வள்ளல் பெருமானுக்காகவே இந்த டிவி செயல்படுறதுனால தான் தொலைக்காட்சி இந்த உண்மைகளை எல்லாம் நம்ம வெளிப்படையாக பேச முடியாது. வேற இடத்துல போய் நம்ம வெளிப்படையாக பேச முடியாது. இயேசு என்ன சொன்னார்? கடைசியில் அவருக்கு என்ன, சிலுவையில் அரைஞ்சிட்டான், சாவடிச்சிட்டான்.
இப்படிப்பட்ட சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துங்கிறோம். அப்போ என்ன பண்ணோம்? பக்குவமாக அந்த சமுதாயத்தை நம்ம பழகணுமே வழியே முழுமையாக உன்னை இன்வால்வ் பண்ணினா அவ்வளோதான். முதல்ல உன்னை சரி கட்டிடுவான், தீர்ந்து போச்சு கதை. இந்த சமுதாயத்துக்கு என்னன்னா நன்றி கொன்ற சமுதாயம் இது. நன்றி சொல்கிற சமுதாயம் கிடையாது. உண்மையான மக்கள் இனத்திற்காக வாழ்ந்தவெல்லாம் மறந்துட்டான், டூப்ளிகேட்டெல்லாம் இன்றைக்கி செலவு வச்சுன்னு வச்சுக்கிறான். இப்படிப்பட்ட சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துட்டு சொல்ல வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, ரொம்ப பக்குவமாக நீங்கள் வாழணும். அதனால தான் வள்ளல் பெருமான் காலத்தில் வள்ளல் பெருமான் பற்றி வெளியில் நிறைய பேருக்கு தெரியாது. அவரை பற்றி வெளியில் இப்போ என்ன பேச்சுன்னா, வெள்ளை வேட்டி பண்டாரம், அவருக்கு பேர் பண்டாரம், பிச்சைக்காரன், வெள்ளை வேட்டி கட்டிக்கிற பிச்சைக்காரன் அவன். இப்போ இருக்கிற சாமியாருங்களுக்கெல்லாம் என்ன பேர்? ஆனந்தா. அப்புறம் வந்து அவர் வந்து அடைமொழியெல்லாம் எவ்வளோ எவ்வளோ போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு என்னடா கேட்டிங்கன்னா 2500 கோடி, 3000 கோடி, 5000 கோடி சொத்து, பேங்க் டிரான்சாக்ஷன், ஒரு பெரிய யூனிட்டே அவங்களுக்காக ஒரு 100 பேர் செயல்படுறாங்க. ஏன்னா பணம் ஆட்சி செய்யுது. ஆனால் வள்ளல் பெருமான் எந்த பணத்தை வச்சு வாழ்ந்தார்? இப்படிப்பட்ட அருளாளருடைய கொள்கைகளை தான் நம்ம வந்து ஆழ்ந்து இன்னைக்கு வந்து சன்மார்க்கத்தினுடைய அடி எது, நடு எது, முடியதுன்னு பார்க்குறோம். இப்படியெல்லாம் சமுதாயத்திற்காகவும் மக்கள் இனத்திற்காகவும் கொள்கைகளை சொல்லிக்கொண்ட வந்த வள்ளலார் தன்னுடைய முதல் திருமுறையிலிருந்தே இந்த சன்மார்க்கி வழிபட வேண்டிய முதல் வழிபாடு எதுன்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு, இறைவனுடைய திருவடியை நீங்கள் வழிபடுங்கள். இப்ப வெளியில எத்தனையோ தெய்வங்கள், கோயில்கள், எவ்வளோ பிரசித்தெல்லாம் இருக்குது. ஆனால் வள்ளல் பெருமான் சொல்ற சன்மார்க்க வழிபாடு எதுன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் உடல் ஆலயத்திலே இருக்கின்ற இறைவனுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடியை வணங்குங்கள். அதுக்கு தான் அவர் சன்மார்க்க சங்கத்தாருக்கு உறுப்பினராவதற்கு அவர் இட்ட கட்டளை என்னன்னு கேட்டீங்கன்னா, சன்மார்க்க சங்கத்துக்கு எல்லாம் வரலாம், ஆனால் சன்மார்க்க சங்கத்துக்கு உறுப்பினர்னா ஒரே ஒரு கண்டிஷன், கொலை புலை தவிர்த்தல். வள்ளல் பெருமான் சொல்கிற கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை முறையை நான் கடைப்பிடிப்பேன். இந்த உறுதிமொழி இருக்கிறவங்க தான் சன்மார்க்க சங்கத்தில் உறுப்பினர்கள். அப்போ அவர் முதல்ல என்ன சொல்றாரு? உணவு ஒழுக்கம். அது கூட ஒரு அன்பர் பேசியிருந்தார் கோயிலில், இது மாதிரி ஒரு பெரியவர் இருக்கிறாரு, 93 வயசாகுது, அவர் மந்திர உபதேசம் கொடுக்குறாரு. என்னப்பா உணவு கட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அடிப்படையே போச்சு அங்கே. உணவுல நீ ஒழுக்கம் வரலன்னு சொன்னா அப்புறம் குணத்துல எங்கே ஒழுக்கம் வரப்போற? நீ சாப்பிட்ற சாப்பாடு தானேப்பா குணம். நீ சாப்பிட்ற சாப்பாடு தான் உங்ககிட்ட இருந்து உன்னை ஆட்சி செய்யுது, அதுக்கேற்ற குணங்கள் வருது. அங்கே உணவு கட்டுப்பாடே இல்லைன்னா வேற என்ன கட்டுப்பாடு வரப்போகுது உங்ககிட்ட? நீ எந்த மந்திரத்தெல்லாம் சொல்லு, அது ஒன்றும் உன்னை மாற்ற போகிறது கிடையாது. ஏன்னா அடிப்படையே போச்சு அங்கே. அதை தான் சொல்றார் வள்ளலாருடைய சன்மார்க்கத்தினுடைய அடிப்படை என்னன்னா உணவு ஒழுக்கம்.
கொலை புலை தவிர்த்தல், எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் பாவிக்கின்ற உண்மை. இப்போ இந்த இது புறச்செயலும் இருக்குது, அகச்செயலும் இருக்குது. நான் ஒரு மாமிசம் சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், கறி சாப்பிட மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்கிறது வந்து புறச்செயல். ஆனால் அகத்திலே நீங்கள் போகும்போது சன்மார்க்கத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய முதல் நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள் இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடியை நீங்கள் வழிபட வேண்டும்.